தேனி உழவர் சந்தையில் ஜூலை முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய காய்கறி விலை விபரம். கத்தரிக்காய் அறுபது, ஐம்பது, தக்காளி இருபத்தெட்டு, இருபத்தைந்து, வெண்டைக்காய் இருபத்தி நான்கு, இருபது, கொத்தவரங்காய் முப்பத்தைந்து, சுரைக்காய் பதினைந்து, பன்னிரண்டு, பத்து, புடலங்காய் முப்பத்தைந்து, பாகற்காய் ஐம்பது, பீர்க்கங்காய் முப்பத்தாறு, முப்பது, முருங்கைக்காய் நாற்பத்தெட்டு, நாற்பது, முப்பது, பூசணிக்காய் முப்பத்தைந்து, இருபத்தைந்து, பச்சை மிளகாய் உருட்டு நூற்றி இருபது, நூற்று பத்து, நூறு, அவரைக்காய் நைஸ் அறுபது, தேங்காய் கிலோ முப்பது, சம்பா மிளகாய் எழுபத்தைந்து, உருளைக்கிழங்கு நாற்பத்தி நான்கு, கருணைக்கிழங்கு நூற்றி இருபது, சேனை எண்பத்தைந்து, எண்பது, கறிவேப்பிலை முப்பது, கொத்தமல்லி இருபத்தாறு, புதினா நாற்பத்தைந்து, சின்ன வெங்காயம் ஐம்பது, நாற்பத்தைந்து, பெரிய வெங்காயம் நாற்பத்திரண்டு, இஞ்சி பழையது நூற்று முப்பத்து ஐந்து, இஞ்சி புதியது எழுபது, வெள்ளைப்பூண்டு முன்னூற்றி இருபது, இருநூற்றி எண்பது, இருநூறு, நூற்று எண்பது, வாழை இலை ஒரு மடி இருபது, பதினைந்து, வாழைப்பூ ஒரு எண்ணம் பத்து, வாழைத்தண்டு ஒரு எண்ணம் பத்து, ஆரஞ்சு நூற்று அறுபது, நூறு, திராட்சை நூற்று நாற்பது, நூறு, பீட்ரூட் முப்பத்தி நான்கு, நூல்கோல் முப்பத்தெட்டு, முள்ளங்கி முப்பத்திரண்டு, முருங்கை பீன்ஸ் அறுபத்தெட்டு, பட்டர் பீன்ஸ் இருநூற்று அறுபது, இருநூற்று ஐம்பது, இருநூறு, சோயா பீன்ஸ் இருநூற்று இருபது, இருநூறு, ரிங் பீன்ஸ் அறுபத்தெட்டு, முட்டைகோஸ் நாற்பது, கேரட் ஊட்டி நூற்றி இருபது, நூறு, டர்னிப் ஐம்பது, சவ்சவ் முப்பத்தி நான்கு, காலிபிளவர் எண்ணம் நாற்பத்தைந்து, நாற்பது, முப்பத்தைந்து, பச்சை பட்டாணி நூற்று நாற்பது, எலுமிச்சை எழுபது, அறுபது, மாம்பழம் நூறு, எண்பது, பப்பாளி முப்பது, இருபத்தைந்து, மொச்சை ஐம்பது, குடை மிளகாய் அறுபத்தைந்து, கோவைக்காய் ஐம்பது, மக்காச்சோளக்கதிர் ஐம்பது, அரைக்கீரை இருபத்தைந்து, பொன்னாங்கண்ணி கீரை இருபது, பருப்புக்கீரை இருபது, சிறுகீரை இருபது, மிளகு தக்காளி கீரை இருபத்தைந்து, முருங்கைக்கீரை இருபத்தைந்து, ஆப்பிள் இருநூற்று நாற்பது.